Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் இப்போ தாரிஸில் தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் Akhanda thaandavam. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி தான் சொல்லணும். இந்த படத்தில் பாலையாக்கார் நடிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவி தான். 2021 அகண்டா பார்ட் 1 ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் தெலுங்குல மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. அதை தாண்டி அதர் ஸ்டேட்ஸ்லையும் ஓரளவு ஓடுனுச்சு. அந்த படத்தை போயப்பட்டி ஸ்ரீனு தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே டீம் அப்படியே அகண்டா பார்ட் 2வை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ணுற மாரி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியை ரொம்ப சிம்பிளாகவே நான் சொல்லிடுறேன். பக்கத்து நாட்டு சேர்ந்த ஜெனரல் ஒருத்தன் இந்தியா மேல வெறுப்பாகவே இருக்கான். அதோட வெறுப்பை அதிகப்படுத்துற மாரி அவனோட பையனைய இந்திய மிலிட்ரி கொன்றுறாங்க. இதனால இந்தியாவை எப்படியாவது அழிச்சே தீருவேன் அப்படிங்கிற மாரி அந்த ஜெனரல் முடிவு பண்ணி அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு சப்போர்ட்டா இன்னொரு வில்லனும் கூட வரான். அவன் என்ன சொல்றான்னா, இந்திய மக்களோட கடவுள் நம்பிக்கையை அழிச்சா இந்தியாவை நம்மளால ஈஸியா அழிச்சிடறான் அப்படிங்கிற மாரி சொல்றான். ஸோ ரெண்டு வில்லன்களும் சேர்ந்து இந்திய மக்களோட கடவுள் நம்பிக்கையை அழிக்கிறதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு களத்துல இறங்குறாங்க. இதை தடுத்து நிறுத்துறதுக்காக நம்ம ஹீரோவான பாலையாகாரு களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவம் தான் Akhanda thaandavam. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இது பாலையா காரு அவரோட படம். அதனாலதான் படத்தோட ஸ்டார்டிங்லேயே நான் இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவின்னு சொன்னேன். ஏன்னா பாலையா காரு அவரோட படத்தை பார்க்க போறப்ப நம்ம டோட்டலா லாஜிக் எல்லாத்தையும் மறந்துட்டு அவரோட மேஜிக்கை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்காக தான் பாலையா காரு படத்தையே நம்ம பார்ப்போம். இந்த படத்துல அந்த மேஜிக் அந்த லெவல் எனக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற மாரி தான் தோணுச்சு. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டா இருந்துச்சு. அதுல எதுவும் குறை சொல்றதுக்கு இல்லை. என்ன, தமனோட மியூசிக் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல எப்படி வாசி தள்ளியிருந்தாரோ அதே மாதிரி இந்த பார்ட்லையும் தட தட தடன்னு அடிச்சு காலி பண்ணியிருக்காரு. அதை மட்டும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். அதை தாண்டி ஒளிப்பதிவு, எடிட்டிங், ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருந்துச்சு. பாலையாக்காரு வழக்கமா அவரு மாஸ் ஹீரோவா என்ன பண்ணுவாரோ அதை இந்த படத்துல பண்ணியிருக்காரு. அதை தவிர மற்ற நடிகர்களும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே தான். ஏன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அந்த லெவல் எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அதுக்கு காரணம் அகண்டா பார்ட் 1 என்னதான் லாஜிக்கே இல்லாத பாலையாகாரு படமா இருந்தாலும் அதோட ஸ்கிரீன் பிளே ஓரளவு பரபரப்பாக தான் இருக்கும். அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாரி பரபரப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் சீக்வன்சஸும் நல்லா இருக்கும். பட் இந்த அகண்டா 2ல ஸ்கிரீன் பிளே அந்த அளவு பரபரப்பா இல்லை. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் பாலையா அவரு அந்த அளவு ஸ்க்ரீன்ல வரதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 4-5 சீன் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்திருப்பாரு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக தான் அவர் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்க சில சீன்ஸ் தான் வந்திருப்பாரு. நெக்ஸ்ட் இந்த படத்துல வந்த சாங்ஸும் எனக்கு எதுவும் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம அகண்டா பார்ட் 1 நீங்க பாத்தீங்கன்னா கடவுளோட பேரை சொல்லி ஒருத்தன் கெட்டது பண்றப்ப அவன் அழிக்கிறதுக்காக கடவுள் தன்னோட பிரதிநிதியா ஒரு ஆள் அனுப்புறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. என்னதான் லாஜிக் இல்லாட்டியும் நம்ம அதை நம்புற மாதிரி இருக்கும். பட் இந்த படத்துல கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் மெயினா வச்சுக்கிட்டு அதை சுத்தி ஸ்டோரி அவுட்லைன், ஸ்கிரீன் பிளே எல்லாத்தையும் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்காங்க. பட் அது அந்த அளவு பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. எனக்கு அது பெருசா ஒர்க் அவுட் ஆன மாதிரியும் தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அகண்டா பார்ட் 1ல லாஜிக்குங்கிறது இருக்காது. பட் சீன்ஸா பாக்குறப்ப அபத்தமா இருக்கிற மாதிரி ஃபீல் உருவாக்காது. பட் இந்த படத்துல பார்த்தா லாஜிக்குங்கிறத தாண்டி ரொம்ப அபத்தமா கொண்டு போயிட்டாங்க. அதனாலதான் நான் சூப்பர் ஹீரோ மூவின்னு கூட சொன்னேன். ஏன்னா சீன ஆர்மிலேருந்து ஒரு 400-500 பேர் வராங்க. பட் ஹீரோ வெறும் திரிசூலத்தை வச்சுக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கு. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுவும் நெகட்டிவ் மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அகண்டா பார்ட் 1 2021 ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் நல்லாவே இருந்துச்சு, ஓரளவு சுவாரஸ்யமாகவும் போணுச்சு. லாஜிக் இல்லாட்டியும் பாலையா காரவரோட மேஜிக் அந்த படத்துல ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பட் இந்த அகண்டா பார்ட் 2 எனக்கு டோட்டலா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. லாஜிக்கும் இல்லை, மேஜிக்கும் இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ரொம்ப சுமாரான படமா தான் எனக்கு பட்டுச்சு. இந்த படம் இப்ப தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. இந்த படத்துல எக்ஸ்ட்ரீமான வயலன்ஸ் இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை ஓடிடியில் வந்த பிறகு ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.